வாழ்க. போரிடல் போத்தொடு குனிப்போன் வாழ்க. பேரமை கோடி காரணன் வாழ்க. ஏழற்கு ஏழு எம் இறைவன் வாழ்க.
காதலர் கைப்பினில் வைப்பு வாழ்க. நச்சர வாட்டிய நம்பன் போற்றி. பிச்சமை ஏற்றிய பெரியோன் போற்றி. நீற்றொடு தோற்ற வல்லோன் போற்றி.
நாதிசை நடப்ப நடாய் கிடப்பன கிடாய் நிற்பன இனி சொற்பதம் கடந்த தொல்லோர் உள்ளத்து உணர்த்தி கொல்லவும் பரமன்.
கண்முதல் புலனாய் காட்சியும் செய்யோன் தென்முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோன் பூங்கில் நாற்றம் போன்றுயர்ந்தெங்கும் ஒளிவர நிறைந்து மேவிய பெருமை.
நின்றன தெளிவந்து அருளி அடியருமாக்கை ஒளியது ஒன்போ நின்றன தெளிவன் இருந்தனன் போற்றி அடியருமாக்கை செய்தோன் போற்றி.
கூற்றிருந்துள்ளம் களிப்போன் போற்றி. ஆற்றா இன்பம் அலத்தலை செய்ய போற்றா ஆக்கை பொறுத்தலில் புகழை மரகத குவாய் மாமணி பிரகம.
மின்னொளி கொண்ட பொன்னொளி திகழ திசைமுகன் சென்று தேடின கொளித்தும் முறையொளி ஒன்றே முயன்றவர் கொளித்தும் ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து.
உற்றவர் வருந்த உரைப்பவர் கொழித்தும் மறைத்திறம் நோக்கி வருந்தினர் கொழித்தும் இத்தம்.